திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாகம்பட்டி, சேனன்கோட்டை, ஒட்டநாகம்பட்டி, கருக்கம்பட்டி, குட்டம், காசியபாளையம் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் கரூர் பாராளுமன்ற தொகுதி CONGRESS வேட்பாளர் ஜோதிமணி இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது நாகப்பட்டியில் உள்ள விநாயகர் மற்றும் காளியம்மன் கோவில்களில் வழிபாடு செய்தார். அதன் பின்னர் ஜோதிமணியை ஆதரித்து வேடச்சந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நாகம்பட்டியில் தேர்தல் பரப்புரை முடித்துவிட்டு ஜோதிமணி பிரச்சார வேனில் இருந்து இறங்கி புறப்படச் சென்றார். அப்போது அவரை இடைமறித்து அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர், கடந்த தேர்தல் வாக்குறுதியில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தருவதாக கூறினீர்கள், ஆனால் எங்கள் பகுதியில் யாருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை என்று கூறி வாக்குவாதம் செய்தார். அப்போது ஜோதிமணி அவருக்கு பதில் சொல்லாமல் வேகமாக காரில் ஏறினார். ஆனாலும் அந்த இளைஞர் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் ஜோதிமணி காரிலிருந்து ஆவேசமாக இறங்கி வந்தார். அதன் பின்னர் அங்கிருந்த நிரூபர்களை அழைத்து பேசினார். அப்போது இது போன்ற இளைஞர்கள் வேலைவாய்ப்பு வேண்டும் என்று கேட்கிறார்கள். கடந்த 42 ஆண்டுகளாக இல்லாத வேலைவாய்ப்பின்மை தற்போது MODI யின் அரசாங்கத்தில் நிலவுகிறது. இதுபோல வேலை கேட்கும் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்றால் நரேந்திர MODI ஆட்சி அகற்றப்பட வேண்டும். மத்தியில் ராகுல் காந்தி தலைமையிலான இந்தியா கூட்டணியின் அரசாங்கம் அமைய வேண்டும். நாங்கள் ஆண்டு வந்த ஆட்சி காலத்தில் வேலை வாய்ப்பு இல்லை என்று இது போல ஒரு இளைஞர் கூட கேட்டிருக்க மாட்டார்கள். ஆனால் வேலை வாய்ப்புகளை நாம் உருவாக்க வேண்டும். அந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு மீண்டும் ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என கூறிவிட்டு வேகமாக காரில் ஏறி சென்றார். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.